மா நேச்சுரல்ஸ் வழங்கும் மிஸ்டர் பர்ஃபெக்ட் மென் வெல்னஸ். திருமணமான திருமணம் ஆகக்கூடிய அனைத்து ஆண்களின் இல்லற பிரச்சனைக்கும் ஒரே தீர்வு.
வணக்கம். பாஜக ஆட்சி நடைபெற்று கொண்டிருந்த மாநிலத்தில் நேற்றைய தினம் இரவு ஒரு மிக முக்கியமான அறிவிப்பு வருகிறது. அந்த மாநிலத்தில் வியாழக்கிழமை இரவு முதல் ஜனாதிபதி ஆட்சி அமலுக்கு வருகிறது என்று. அப்படி என்றால் இந்தியாவில் ஒரு மாநிலத்தில் பாஜக தன்னுடைய ஆட்சியை இல்லாமலாக்கியிருக்கிறது அல்லது பாஜக ஆட்சி கவிழ்ந்திருக்கிறது. நான் எந்த மாநிலத்தை பற்றி சொல்கிறேன் என்று உங்களுக்கு நன்றாக தெரிந்திருக்கும். கடந்த சில வாரங்களுக்கு முன்பு மணிப்பூர் மாநிலத்தில் ஒரு ஆடியோ ஒன்று வெளியாகுது. அந்த ஆடியோ யார் பேசியிருக்கிறார் அப்படின்னா மணிப்பூர் மாநிலத்தினுடைய முதல்வராக இருந்த பைரோன் சிங். அதில் அவர் என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னா, இருபத்தி ரெண்டு மாதமாக மணிப்பூர் மாநிலம் பற்றி இருப்பதற்கு காரணமே நான் தான் அப்படிங்கிற மாதிரி அந்த ஆடியோ கிளிப் இருப்பதாக சொல்லப்பட்டது. இது தொடர்பாக உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டது. அந்த ஆடியோ கிளிப் பைரோன் சிங் தான் பேசினாரா அப்படிங்கிறத உறுதி செய்வதற்கு உச்ச நீதிமன்றம் இன்றைக்கு கட்டளை போட்டிருக்கிறார்கள். இதெல்லாம் ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் நீங்க பாத்தீங்கன்னா சட்டமன்ற கூட்டத்தொடரை கூட்டுவதற்கு பைரோன் சிங்கிற்கு பயம். ஏன்னா உங்களுக்கு தெரியும், நிதிஷ்குமார் வந்து பாஜகவிற்கு கொடுத்திருந்த ஆதரவை வாபஸ் பெற்றிருக்கிறார். ஏற்கனவே இவர்களுடைய கூட்டணியில் இருந்த கட்சி இனிமேல பாஜகவோடு ஒட்டுமில்லை உறவும் இல்லை என்று வெளிவந்து விட்டார்கள். இந்த நேரத்தில் சட்டமன்ற கூட்டத்தொடர் நடத்தினால் மிகப்பெரிய கலவரம் அங்கே வெடிக்கும். ஏன்னா கேட்கக்கூடிய கேள்விக்கு பைரோன் சிங்கால பதில் சொல்ல முடியாது. பெரும்பாலான ஆட்கள் தலைமறைவான வாழ்க்கை, பிஜேபிக்காரன் பெரும்பாலானவன் வந்து மணிப்பூர்ல வந்து தலைமறைவு வாழ்க்கை தான் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்கிற மாதிரி சொல்லலாம். அந்த அளவிற்கு பயப்படுகிறார்கள். ஒரு பக்கம் உச்ச நீதிமன்ற விசாரணை, இன்னொரு பக்கம் சட்டமன்ற கூட்டத்தொடரை கூட்டுவதற்கு பயம். இது மாதிரியான நெருக்கடிகள்னால மணிப்பூரினுடைய பாஜக கூட்டணியினுடைய முதல்வராக இருந்த பைரோன் சிங் என்ன பண்றார் அப்படின்னா, நான் முதலமைச்சர் பதவியில தொடரல, நான் ராஜினாமா செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கடிதத்தை கொடுக்கிறார். இந்த கடிதத்தை கவர்னர் ஏற்றுக்கொள்கிறார். இவர் ஏற்றுக்கொண்டு நான்கு நாட்கள் ஆகிறது. நான்கு நாட்களாக யாரையாவது ஒருவரை முதலமைச்சராக கொண்டு வருவதற்கு பாஜக பெரும் பாடுபட்டு கொண்டிருக்கிறது. அதிலே நீங்க குறிப்பா பார்த்தீங்க அப்படின்னா மணிப்பூரினுடைய வனத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய பிஸ்வஜித் சிங் என்று சொல்லக்கூடிய நபர், இவரை வந்து அமித்ஷாவும் எல்லாரும் சேர்ந்து எப்படியெல்லாமோ பேசி, எப்பா கொஞ்ச நாளைக்கு இருப்பா, மானம் போது எப்படியாவது உட்காருப்பா அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் அவர் முடியாது என்று சொன்னது மட்டுமல்ல, அவர் என்ன பண்ணியிருக்கிறார் அப்படின்னா நேற்றைய தினம் அவர் ஓட்டம் பிடித்திருக்கிறார். அவர் வந்து அசாமில் மணிப்பூர்ல இருந்து அசாமிற்கு சென்றிருப்பதாக தகவல்கள். எங்களை விட்டுருங்கப்பா சாமி அப்படின்னு. அதாவது நீங்க நல்லா பார்த்துங்க, டபுள் இன்ஜின் சர்க்கார் என்று சொல்லக்கூடிய மோடியும் அமித்ஷாவும் ஆட்சி செய்யக்கூடிய இன்றைய காலகட்டத்தில் மணிப்பூர்ல ஒரு முதலமைச்சராக அந்த கட்சியை சார்ந்த நபர் ஒருவர் உட்காருவதற்கு பயப்படுகிறார் என்றால் இவர்களுடைய ஆட்சியினுடைய லட்சணத்தை பாருங்கள்.
இருபத்தி ரெண்டு மாதமாக ஒரு மாநிலம் பற்றி எரிந்து கொண்டிருக்கிறது. ஆனால் அங்கு ஒரு சிறு அமைதியை கொண்டு வருவதற்கு கூட மோடி அமித்ஷாவால் முடியவில்லை. இப்போ என்னன்னா குடியரசுத் தலைவர் ஆட்சியை கொண்டு வந்திருக்காங்க. இது எப்படிப்பட்ட திட்டம்னு உங்களுக்கு நல்லா தெரியும். ஜம்மு காஷ்மீர்ல எப்படி அவங்க நினைத்ததெல்லாம் கொண்டு வருவதற்கு அரசியலமைப்பு சட்டத்தையே அவர்களுக்கு தகுந்தாற்போல் வளைத்தார்கள், ஒடித்தார்கள் என்பதையெல்லாம் நம்ம பார்த்தோம். அதே மாதிரி மணிப்பூர்ல குடியரசுத் தலைவர் ஆட்சி இன்றைக்கு கொண்டு வந்திருக்கேன்னா கொஞ்சம் காலம் அது இருக்கும், ஒரு ஆறு மாத காலம் இருக்கலாம். இந்த காலத்தில் அங்கு பாஜக என்னவெல்லாம் செய்ய போகிறது என்பதெல்லாம் நமக்கு தெரியல இல்லையா? ஏன்னா நமக்கு தெரியும், ஏற்கனவே மணிப்பூர் என்று சொல்லக்கூடிய மாநிலம் ஏராளமான கனிம வளங்களை கொண்ட மாநிலம். அந்த மாநிலத்தினுடைய கனிம வளங்களை மோடியினுடைய உற்ற நண்பர்களான பெரும் முதலாளிகளுக்கு, அதானிகளுக்கெல்லாம் தாரை வார்ப்பதற்காக ஒரு மிகப்பெரிய திட்டம் இதற்கு பின்னால் இருக்கிறது என்று பல்வேறு ஊடகங்கள் தெரிவித்திருக்கிறார்கள். அப்படி என்றால் இப்ப கார்பரேட்டுகளுக்காக என்ன வேணாலும் பண்ணுவாங்க. இப்ப நீங்க உங்களுக்கு தெரியும், நம்ம காலையில கூட ஒரு பதிவு போட்டிருந்தோம், பாகிஸ்தான் பாதுகாப்பு, இந்தியாவுடைய பாதுகாப்பிலேயே பாகிஸ்தான் இந்தியாவுடைய எல்லை விதியே மீறி இருக்கிறார் மோடி இல்லையா? அது நம்ம காலையில பார்த்தோம். அப்போ கார்பரேட்டுகளுக்காக, பெரும் பணக்காரர்களுக்காக என்ன வேணாலும் செய்யறதுக்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம் என்பதுதான் மோடியினுடைய கடந்த பதினொன்று வருட ஆட்சியினுடைய லட்சணம். இதுதான் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. மணிப்பூர் மாநிலத்தில் ஆறு மாதம் கழித்து தேர்தல் நடக்குமாக இருந்தால் இந்த ஆறு மாத காலகட்டத்தில் இவர்கள் என்ன செய்ய போகிறார்கள் என்பது நமக்கு தெரியல. ஏன்னா இப்போ பொதுவாக உத்தரப்பிரதேசத்தில் கும்பமேளாவில் ஏதாவது நடந்தால் ஊடகங்களுக்கு செய்தி இல்லை. மணிப்பூருக்குள்ள டெய்லி கலவரம் நடந்துட்டு இருக்கு, பெரிய பிரச்சனை ஓடிட்டு இருக்கு. ஆனால் சரியான தகவல்கள் நம்முடைய ஊடகங்களால் எடுக்க முடியுதுன்னா இல்லை. ஏன்னா இவங்க ஆட்சி செய்கிற இடங்கள்ல பூராவே இந்த மாதிரி இரும்பு திரை போட்டு மூடி இவங்களுக்கு தேவையானதை செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் உண்மை. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.